தேங்காய் பால் சேர்த்து முள்ளங்கி குழம்பு எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? அதுக்கு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடுகு நல்லா வெடித்ததும் சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 மீடியம் சைஸ் தக்காளி, ஊற வச்ச 2 ஸ்பூன் கடலப்பருப்பு, முள்ளங்கி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ முள்ளங்கி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 2.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதோட ஒரு அரை ஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்து குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இது சுடு தண்ணியாக சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு நல்லா காயெல்லாம் வேகட்டும். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா குழம்பு கொதித்து வந்துருச்சு. காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் திக்கான தேங்காய் பால் ஒரு அரை கப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். தேங்காய் பால் சேர்த்து ஒரு கொதி வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போ நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லியை தூவி ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், ரெடி. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you friends. இது வரைக்கும் பார்த்த